Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
திமுக தேமுதிக கூட்டணியை ஒருபோதும் கேப்டனின் ஆன்மா மன்னிக்காது என தமிழக பாஜக தரப்பில் விமர்சனம் செய்யப்பட்டிருக்கிறது. திமுக தேமுதிக கூட்டணியை ஒருபோதும் கேப்டனின் ஆன்மா மன்னிக்காது என தமிழக பாஜக தரப்பில் விமர்சனம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தன் வாழ்நாள் முழுவதும் தீய சக்தி திமுகவை எதிர்த்து மக்கள் பணியாற்றியவர் கேப்டன் விஜயகாந்த் எனவும் தமிழக பாஜக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விஜயகாந்திற்கும் அவர் உருவாக்கிய தேமுதிகவிற்கும் கொடுமைகளையும் அவமானங்களையும் மட்டுமே வழங்கியது திமுக எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் விரோத திமுகவுடன் கேப்டன் உருவாக்கிய இயக்கம் இணைந்ததை கேப்டனின் ஆன்மா ஒருபோதும் மன்னிக்காது என தமிழக பாஜக தரப்பில் விமர்சனம் செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் விரோத திமுகவுடன் கேப்டன் உருவாக்கிய இயக்கம் இணைந்ததை கேப்டனின் ஆன்மா ஒருபோதும் மன்னிக்காது என தமிழக பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக தேமுதிக கூட்டணியை ஒருபோதும் கேப்டனின் ஆன்மா மன்னிக்காது என தமிழக பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தன் வாழ்நாள் முழுவதும் தீய சக்தி திமுகவை எதிர்த்து மக்கள் பணியாற்றியவர் கேப்டன் விஜயகாந்த் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விஜயகாந்திற்கும் அவர் உருவாக்கிய தேமுதிகவிற்கும் கொடுமைகளையும் அவமானங்களையும் மட்டுமே வழங்கியது திமுக எனவும் தமிழக பாஜக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தேமுதிக இந்த தேர்தலில் யாரோட கூட்டணி சேர போறாங்க அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து பல நாட்களாக பேசப்பட்டு வந்தது. ஒவ்வொரு முறை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் பிரஸ்ஸை பார்க்கும்போதெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து இந்த கேள்வியை தொடர்ந்து முன் வச்சிட்டு இருந்தாங்க. முதல்ல அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம், எங்க கட்சி நிர்வாகிகளோட தொண்டர்களோட எல்லாம் பேசிட்டு இருக்கோம், அவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்ட பிறகு முடிவு செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு மாநாட்டுல அறிவிப்போம் அப்படின்னாங்க. இது ரெண்டுமே நடக்கல. அதனால மீண்டும் மீண்டும் அந்த கேள்வி கேட்கப்பட்ட போதெல்லாம் முறையாக வந்து அறிவிப்பு வெளிவரும், ஊடகங்கள் தான் நீங்க தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுல 2-3 கட்சிகளோட அவங்க கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறதாக பரவலாக ஊடகங்கள்ல செய்திகள் வந்து வந்தது. அதை அவங்க மறுத்தாங்க. இருந்தாலும் இல்ல, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு தான் இருக்கு, தேர்தல் நேரத்துல இது போல் நடப்பது சகஜம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில அவங்க இன்றைக்கு திமுக கூட்டணியில இணைந்திருக்கிறாங்க. இது தொடர்பாக பிஜேபி தரப்புல இருந்து ஒரு கருத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ட்விட்டர்ல.
தன் வாழ்நாள் முழுவதும் தீய சக்தி திமுகவை எதிர்த்து மக்கள் பணியாற்றியவர் கேப்டன் திரு விஜயகாந்த். அதனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் அவர் உருவாக்கிய தேமுதிகவுக்கும் கொடுமைகளையும் அவமானங்களையும் மட்டுமே வழங்கியது திமுக. அத்தகைய மக்கள் விரோத திமுகவுடன் இன்று கேப்டன் உருவாக்கிய இயக்கம் இணைந்ததை ஒருபோதும் கேப்டனின் ஆன்மா மன்னிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த ட்வீட்ல. இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, 2011ல திமுக கூட்டணிக்கு தேமுதிக எப்படியாவது வந்துவிடும் என்று பல பயங்கர எதிர்பார்ப்பு இருந்தது அந்த டைம்ல. அப்ப கருணாநிதி அவர்கள் பழம் நழுவி கனிஞ்சிருச்சு, பால்ல விழுந்துரும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த முறை நடக்கல. 2011 தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சு தேமுதிக சந்திச்சது. விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராகவும் வந்தாரு. 2014ல தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்து தேமுதிக பயணித்தது. அப்படிப்பட்ட சூழல்ல விஜயகாந்த் இருந்தவரை தேமுதிக திமுகவோட கூட்டணி வைக்கல. அவர் அந்த கட்சிக்கு எதிராகத்தான் முக்கியமாக தன்னுடைய அரசியல் களத்தை அமைத்துக் கொண்டார். ஆனால் இன்றைக்கு அவருடைய மறைவுக்கு பிறகு தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு போயிருக்கிறத விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிற பார்வையை பிஜேபி முன்வைத்திருக்கிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.